விஜயகாந்தை உருவாக்கியதே இப்ராஹிம் ராவுத்தர் தான் என்பது அனைவருக்கும் தெரியும். ஒரு நடிகையை நான்காவது திருமணம் செய்ய இருந்த விஜயகாந்தை காப்பாற்றி பிரேமலதா என்ற குடும்ப பெண்ணுக்கு திருமணம் செய்து வைத்ததும் இதே ராவுத்தர் தான். அவரது குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று ராவுத்தர் நம்பினார். சாதாரண பெண்ணாக இருந்த பிரேமலதா இந்த திருமணத்தால் பெரிய கோடீஸ்வரியாக மாறிப்போனார். ஆனால் விஜயகாந்தின் சம்பளம் உட்பட எல்லா விஷயங்களையும் ராவுத்தரை கவனித்து வந்தார். மனைவி என்று தான் வந்தவுடன் விஜயகாந்தின் கணக்கு வழக்குகளை தான் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று பிரேமலதா கூற விஜயகாந்துக்கும் அது நியாயமாக தென்பட விஷய தனக்கு இனி வேலை இல்லை என்பதை புரிந்து கொண்ட ராவுத்தர் விஜயகாந்திடமே எல்லா கணக்கு வழக்குகளையும் ஒப்படைத்துவிட்டு வெளியேறினார். விஜயகாந்திற்கு கட்டகாலம் அப்போதுதான் ஆரம்பித்தது. ராவுத்தரை தொடர்ந்து லியாகத் அலிகான், தியாகு, ராதாரவி போன்ற அவரது நெருங்கிய நண்பர்களையும் ஒவ்வொருவராக பிரித்தார் பிரேமலதா. கேப்டன் நடிப்புலகில் பிஸியாக இருந்தபோது கதை கேட்டல், தயாரிப்பாளர்களை முடிவு செய்தல், பணம் வாங்குதல், கல்லூரி நிர்வகித்தல் போன்ற முக்கிய முடிவுகளை தன் பொறுப்புக்கு கொண்டு வந்து விட்டார் பிரேமலதா. அப்போதுதான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்றாக தேமுதிக என்ற தன் புதிய கட்சியை ஆரம்பித்தார் கேப்டன். எந்த காரணத்தாலும் என் குடும்பத்தை கட்சியில் சேர்க்க மாட்டேன் என்று ஆரம்பத்தில் கூறிய கேப்டன் பின்பு பிரேமலதாவை சேர்த்து கொண்டார். கேப்டன் செய்த இரண்டாவது தவறு இது. தான் போட்டியிட்ட முதல் தேர்தலிலேயே வன்னியர் பெல்ட்டான விருத்தாசலத்தில் நின்று பாமக ராமதாசுக்கு நோஸ்கட் கொடுத்தார் விஜயகாந்த். ஆனாலும் மற்ற எல்லா இடங்களிலும் தேமுதிக டிபாசிட்டை இழந்தது. அடுத்த தேர்தல் தேமுதிக இந்த தடவை ஜெயலலிதாவுடன் இணைந்து போட்டியிட்டு 35 இடங்களை வென்றது. திமுகவை மூன்றாம் இடத்துக்கு தள்ளி தான் எதிர்க்கட்சி தலைவரானார் விஜயகாந்த். சில நாட்களிலேயே ஜெயலலிதாவுக்கு எதிராகவே திரும்பினார் விஜயகாந்த். சரித்திர புகழ்பெற்ற அந்த சட்டசபை சண்டை நடந்தது. அதன் பின் அவரது திமுகவோடு இணைந்து போட்டியிட அருமையான வாய்ப்பு கிடைத்தும் அதை புறந்தள்ளிவிட்டு மக்கள் நல கூட்டணி என்ற நாளாந்தர கூட்டணியோடு இணைந்தார் கேப்டன் விஜயகாந்த். அதுதான் இமாலய தவறாக முடிந்தது. அப்போதே விஜயகாந்தின் உடல்நிலை சீர்குலைய தொடங்கியிருந்தது. சம்பந்தமில்லாத அவரது பேச்சுக்களும் உளறல்களும் மீம் கிரியேட்டர்களுக்கு விருந்தாக அமைந்தன. முடிவு சமூக மக்கள் நல கூட்டணி மிகவும் எதிர்பாராத ஒரு தோல்வியை தழுவி அனைத்து தொகுதிகளிலும் டிபாசிட்டை இழந்தது. பின் பிரேமலதா முழுமையாக டேக் ஓவர் செய்து கொண்டார் கட்சியை. அதன் பின் அவர் வெளியே வரவில்லை. சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை உட்பட பல சிகிச்சைகள் நடந்ததாக கூறப்பட்டது. அதுவும் பிரேமலதா அவரை பார்க்க யாரையும் அனுமதிக்கவில்லை. ஆனால் அவர் சொன்னதாக பல அறிக்கைகளை வெளியிட்டு வந்தார் பிரேமலதா. கட்சி இப்படித்தான் நடந்தது. இந்நிலையில்தான் ஐசியூவில் இருந்த கேப்டனை மேடைக்கு வரவழைத்து தானே பொதுச் செயலாளராக முடிசூட்டிக் கொண்டார் பிரேமலதா. இது நடந்த இரண்டாவது நாளிலேயே மீண்டும் ஆஸ்பத்திரிக்கு சென்ற கேப்டன் மரணமடைகிறார். கணவர் அடக்கம் செய்யப்பட்ட உடனேயே வீரவுரை ஆற்றுகிறார் பிரேமலதா. கூடிய கூட்டமெல்லாம் அனுதாப ஓட்டுகளாக மாறி கட்சியை கரை சேர்க்கும் என்று நம்புகிறார் பிரேமலதா. கூட்டத்தை பார்த்து ஏமாந்து விட்டார். தான் இன்னொரு ஜெயலலிதா ஆக வேண்டும் என்ற முடிவில் மும்முரமாக இருக்கிறார் பிரேமலதா. ஆனால் தமிழக மக்கள் என்ன அவ்வளவு இளிச்சவாயர்களா?